தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிக அரசு வனப்பகுதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முதலிடத்துல இருக்கிறது நீலகிரி மாவட்டம். இங்க மாவட்டத்தின் மொத்த பரப்பளவுல 67.49% வனப்பரப்பு இருக்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதி. அதனால இங்க அழகான மலைக்காடுகளும் அரிய வகை உயிரினங்களும் நிறைய இருக்கு. இரண்டாவது இடத்துல இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம். இங்க மாவட்டத்தின் மொத்த பரப்பளவுல 59.59% வனப்பரப்பு இருக்கு. இந்த வனப்பகுதிகள் மகேந்திரகிரி மலைத்தொடரின் விரிவாக்கமா இருக்கு. மேலும் பல மூலிகை தாவரங்களுக்கும் பெயர் பெற்றது. மூன்றாவதா கோயம்புத்தூர் மாவட்டம் இருக்கு. இங்க மாவட்டத்தின் மொத்த பரப்பளவுல 41.94% வனப்பகுதி இருக்கு. இங்க ஆனைகட்டி, சிறுவாணி போன்ற பகுதிகளில் அடர்ந்த காடுகள் இருக்கு. இது யானைகள் மற்றும் பிற வனவிலங்குகளின் வாழ்விடமா இருக்கு. நாலாவது இடத்துல இருக்கிறது தேனி மாவட்டம். இங்க மாவட்டத்தின் மொத்த பரப்பளவுல 40.98% வனப்பரப்பு இருக்கு. மேகமலை, பெரியகுளம் போன்ற பகுதிகளில் உள்ள காடுகள் மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பெருக்கத்துக்கு முக்கிய பங்காற்றுது. ஐந்தாவது இடத்துல இருக்கிறது ஈரோடு மாவட்டம். மாவட்டத்தின் மொத்த பரப்பளவுல 39.83% வனப்பரப்புடன் இருக்கு. சத்தியமங்கலம் வனப்பகுதி இங்கதான் இருக்கு. இது புலிகள் பாதுகாப்பு மையமாகவும் செயல்படுகிறது. கடைசியா தருமபுரி மாவட்டம் இருக்கு. மாவட்டத்தின் மொத்த பரப்பளவுல 37.83% வனப்பரப்பை கொண்டுள்ளது. இங்க காவேரி வனவிலங்கு சரணாலயம் போன்ற பகுதிகள் இருக்கு. இது வறண்ட இலையுதிர் காடுகளுக்கும் பல்வேறு வகையான பறவைகளுக்கும் பெயர்.